ஆசைகளை புல்லாய் முளைக்கும்போதே கிள்ளி எறி, மரமானால் சிரமம் தரும் உனக்கு. உங்களை நீங்களே நேசியுங்கள். உங்கள் வாழ்நாள் முழுவதும் உங்களுடன் இருப்பவர் நீங்கள் மட்டுமே. மற்றவர்களின் தவறுகளை குறை கூறுவது எளிது, உங்கள் சொந்த தவறுகளை அடையாளம் காண்பது கடினம். கடந்த காலத்தில் வாழாதீர்கள், எதிர்காலத்தை பற்றி கனவு காணாதீர்கள். தற்போதைய தருணத்தில் மனதை ஒருமுகப்படுத்துங்கள். ஒவ்வொரு கணமும் ஒரு தேர்வு. ஒவ்வொரு எண்ணமும், சொல் மற்றும் செயலும் உங்கள் எதிர்காலத்தை உருவாக்குகிறது. புத்திசாலித்தனமாகவும் நேர்மறையாகவும் தேர்ந்தெடுக்கவும். எளிமை ஒரு வகை செல்வம், பொறுமை ஒரு வகை ஆயுதம். ஒருவரின் முழு கதையும் அறியாமல் ஒருபோதும் அவரை மதிப்பிடாதீர்கள். தனியாக நடக்க தயாராக இருங்கள், ஏனென்றால் உங்களுடன் தொடங்கிய பலர் ஒரு நாள் அவர்கள் உங்களை விட்டுவிட்டு தங்கள் சொந்த வாழ்க்கை தேடலை மேற்கொள்வார்கள். அடிப்படை மனிதாபிமானத்தை கொடுக்க முடியாதவர்களிடம் நேர்மை, விசுவாசம் எதிர்பார்ப்பதை நிறுத்துங்கள். நீங்கள் இருக்கும் இடத்தில் இருங்கள், இல்லையெனில் உங்கள் வாழ்க்கையை இழக்க நேரிடும். Thank you for watching.